ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சித்ராவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சுகுணா வந்து பொய் சொல்கிறாங்க கிருபா கிட்ட. கிருபாவும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சித்ராவும் சுகுணாவும் தூங்கிட்டு இருக்கும்போது அப்போ சித்ரா வந்து இந்த மாதிரி மாதிரிக்கே நான் வந்து நல்லா படித்து நான் வந்து பெரிய ஆளாவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கிருபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ, அப்போ வந்து சித்ரா இந்துமதியை போய் பார்க்க போயிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், கிருபா வந்து சுகுணா தூங்கிட்டு இருக்கும்போது சுகுணாவை எழுப்புறாங்க. உடனே அவங்களும் எந்திக்கவும் அவளையும் எழுப்பு அப்படிங்கிறாங்க. உடனே சித்ராவையும் எழுப்புறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சித்ரா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா சித்ரா, நீங்க ரெண்டு பேரும் பொய் சொன்னாலும் ஆனா தூக்கத்துல வந்து நீ உண்மையை சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஆமா, இந்துமதி உங்ககிட்ட என்ன சொன்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமாவும் உன்னை நல்லா படிச்சு உன்னை வந்து பெரிய ஆள் ஆக்கணும்னு சொல்லியிருக்கிறாளா அப்படின்னு கேட்கும்போது இதை கேட்டதுமே சுகுணாவும் சித்ராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே கிருபா வந்து சுகுணாவை கூப்பிடவும் உடனே சுகுணாவும் பக்கத்துல வராங்க. சொல்லுங்க அப்படிங்கும்போது, ஆமா இத்தனை வருஷத்துல நீ என்கிட்ட பொய் சொன்னதே கிடையாது, ஆனா இன்னைக்கு வந்து நீ வந்து பொய் சொல்லியிருக்கிறன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு துணிச்சல் வந்துடுச்சுன்னு தானே அர்த்தம் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே வந்து ரெண்டு பேரும் பயத்திலே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா, நீ சித்ராவுக்கு எப்படி உடம்பு சரியில்லாம ஆச்சுன்னு சொன்ன, நீ திட்டினதுனால உடம்பு சரியில்லாம ஆச்சுன்ன, ஆனா எதுக்காக நீ திட்டுன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சுகுணா எப்படி இல்லாம சொல்லி அவங்க சமாளிக்கிறாங்க. ஆனாலும் கிருபா வந்து அவங்க கேட்குற நிலைமையில இல்லை, நீ இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சுகுணா வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. ஆமா, சித்ரா வந்து இந்துமதியை பார்க்க போனா அப்பந்தான் இந்துமதி இந்த மாதிரிக்கு சொன்னா, அதுக்கு பிறகு நான் உண்மையிலே நான் வந்து சித்ராவை திட்டினது அதுக்காகத்தான், அதனாலதான் அவளுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சுது, ஆனா இந்துமதி தான் நம்ம பொண்ணை காப்பாத்தணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து கிருபா பயங்கரமா கோவத்தோட இருக்கிறாங்க. நான் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமாவும் சித்ரா வந்து இந்துமதியை பார்க்க போயிருக்கிறான்னா அப்போ உங்களுக்குலாம் துணிச்சல் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். அது மட்டும் இல்லாம எனக்கு எது பிடிக்காதோ அதையே அவள் செய்ய சொல்லியிருக்கிறா, அதுக்கும் வந்து சித்ரா வந்து சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறா, நீயும் உடந்தையா இருந்திருக்கிற, உங்களெல்லாம் அப்போ வந்து நான் வந்து அசால்ட்டா விட்டுட்டேன்னு தானே அர்த்தம், நீங்க ரெண்டு பேரும் ஹாலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லவும் சுகுணா இப்போ என்ன பண்ணுதுன்னே தெரியாம சித்ரா வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சத்தம் கேட்டு எல்லாருமே வந்துருந்தாங்க. உடனே வந்து என்னாச்சு இந்த நேரத்துல எதுக்காக வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு கொண்டு வச்சிருக்கணும் அப்படின்னு தீனதயாளன் வந்து பாக்குறாங்க. என்னாச்சு கிருபா அப்படிங்கும் போது அப்ப திவாகரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னென்ன ஆச்சு அப்படிங்கவும் அப்ப வந்து ஜெயந்தி எல்லாருமே வந்திருந்தாங்க. உடனே புவனா அது ஒன்று கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னக்கா ஆச்சு அப்படிங்கும்போது நான் இப்போ தானே வந்து நின்றுட்டு இருக்கிறேன், இந்த அர்த்த ஜாமத்துல இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நின்றுருக்காங்கன்னா அப்ப ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி சொல்லவும் ஐயையோ இப்ப என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ உடனே கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இந்துமதியை போய் பார்க்க போயிருக்கிறாங்க, இந்துமதி என்னன்னா இவளை படிக்க சொல்லி இவளுக்கு வந்து அறிவுரை சொல்லியிருக்கிறா, இதை வந்து என் பொண்டாட்டி என்கிட்ட மறைச்சிருக்கிறா அப்படிங்கவும் இதை கிட்டதுமே திவாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் அவளை போய் பார்க்க போயிருக்காங்களா அப்படிங்கவும், ஆமாண்டா அதுதான் நடந்திருக்குது, அவளை நான் எதுக்காக அங்கே கூட்டிட்டு வந்திருக்கிறேன், ஆனா அவகிட்ட போய் இவங்க வந்து உறவு வச்சிருக்கிறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம், எனக்கிட்ட பயம் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே திவாகர் சொல்றாங்க, ஆமாண்ணா உங்ககிட்ட பயம் இல்லாம போச்சுன்னு தான் அர்த்தம், இந்த பயத்துக்கு வந்து இல்லாம போனதுக்கு காரணம் யாரு, அந்த இந்துமதி, அப்போ அவளை சும்மா விடலாமா என்ன அப்படிங்கவும் உடனே ஜெயந்தியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ள சுகுணா ஏதோ தப்பு பண்ணிட்டா, அதே மாதிரிக்கு சித்ராவும் சின்ன பொண்ணு தானே, அவளும் தெரியாதனமா இந்துமதி போய் பார்த்துட்டு வந்துட்டா, அதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் உடனே வந்து திவாகரும் கிருபாவும் வந்து அவங்கள பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கவும் உடனே ஜெயந்தி வந்து சொல்றாங்க, ஏம்மா உனக்கு சாப்பாடு வேண்டாமா, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிறியா, அவங்க ரெண்டு பேரும் முறைக்கிற முறையே தெரியலையா, இப்போ நீ பேசாம இருக்கிறனா அப்புறமா உனக்கு தான் ஏதாவது வச்சிட போறானுங்க ஆப்பு அப்படின்னு சொல்லவும் ஒன்னு அதனால கொஞ்சம் நீ அமைதியாயிரு அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா இந்துமதி தான் காட்டுறாங்க. அப்போ நல்லா மழை பெய்யவும் அப்போ வந்து கீழே வந்து கர்ணா வந்து படுத்துட்டு இருக்கவும் மழையில வந்து எல்லாமே வந்து அவங்க நனைஞ்சிருந்தாங்க. அடுத்ததான் அவங்க எந்திரிச்சு சட்டையை வந்து கழட்டி அவங்க புழிஞ்சிட்டு இருக்கவும் இந்துமதி வந்து எந்திரிச்சிருந்தாங்க. ஆமா நீ எதுக்காக இப்ப சட்டையை கழட்டிட்டு இருக்க அப்படிங்கும் போது, ஆ நல்லா மழை பெய்யுது இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை புளியறாங்க, தண்ணியா வருது. உடனே இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லும் போது வேற என்ன பண்றதுக்கு, வெளியும் போக முடியாது கீழேயும் படுக்க முடியாது, அதனால கட்டில தான் நான் படுக்க போறேன் அப்படிங்கவும், என்னது இந்த கட்டில படுக்க வரியா, இந்த கட்டில ஒரு ஆளே படுக்க முடியாது, இதுல ரெண்டு பேரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு விடிய விடிய மழை வரும் போலுக்கு அந்த அளவுக்கு நல்லா பெஞ்சிட்டு இருக்குது, அதனால வேற வழி இல்லை, ரெண்டு பேருமே கட்டில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து இங்க பார்த்தோம்னா கிருபாவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து தீனதயாளன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு கிருபா, ஏதோ தெரியாதனமா அவ இந்துமதி போய் பார்த்துட்டு வந்துட்டா, இன்னமும் அவ போக மாட்டா, அதனால எல்லாருமே படுக்க போங்க அப்படிங்கும்போது என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த விஷயம் நடந்ததுக்கு அதுக்கு நான் ஏதாவது கொடுத்தாகணும்ல, இதுக்கெல்லாம் காரணம் இந்த இந்துமதி தானே, அதனால நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க, போய் இந்துமதியை போய் நீங்க அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னு கிருபா வந்து சித்ரா கிட்டையும் சுகுணா கிட்டையும் சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த நேரத்துல போய் அவங்கள போய் நான் எப்படி கூப்பிட முடியும் அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் சொன்னோம்னா நீ கேப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கிருபா கேட்கும்போது, நான் கேட்கறேங்க, ஆனா காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா நான் அவளை கூட்டிட்டு வரேன் அப்படிங்கும்போது, ஓஹோ அந்த அளவுக்கு உனக்கு என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா என்ன அப்படிங்கும்போது, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னா போய் அவளை கூட்டிட்டு வாரீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் வேற வழி இல்லாம சரி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அப்ப கூடயே திவாகரும் வரவும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. உடனே திவாகர் வந்து பாக்குறாங்க, என்னது நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சித்ராவும் சுகுணாவும் வந்து வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன சித்ரா பண்றதுக்கு, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே இங்க பார்த்தோம்னா இந்துமதி தான் காட்டுறாங்க. அப்ப இந்துமதி உடனே வந்து எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே அவங்க அந்த கட்டிலுக்கு நடுவுல ரெண்டு பக்கமும் வந்து ஒரு ஸ்கிரீனை வந்து தொங்க விடுறாங்க. அந்த பக்கம் நீ இருக்கணும், இந்த பக்கம் நான் இருப்பேன் அப்படிங்கும்போது, ஆமா கட்டிலே இங்க இவ்வளோண்டு இருக்குது, இதுல இவன் நடுவுல ஸ்கிரீனை வர தொங்க விட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க இங்க பாரு அம்மா இது பெரிய ஸ்க்ரீனை தொங்க விட்டு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும், இங்க பாரு இந்த பக்கம் நீ வந்துடவே கூடாது அப்படிங்கும்போது, ஆமாம் ஆமாம் இவ பெரிய வந்து இது மறைச்சி வச்சிருக்கிறா, இதெல்லாம் நான் வரவே முடியாது பாரு, எங்கள் காலை கெட்டு நீட்டுறதுக்கே இடம் இல்லை, இதில் இப்படிலாம் வர வந்து பண்ணி வச்சிருக்கிறா, நீ வராமல் இருந்தால் சரிதான் அப்படிங்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா இங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க. அப்போ இந்துமதி வந்து அவங்க அந்த கம்பையும் தூக்கி வரவும், ஆமாம் இதில் கம்பு வேற இவளுக்கு குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது கர்ணாவும் இந்துமதியும் அப்படியே அவங்க தூங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இந்துமதி பார்த்தோம்னா கர்ணா இருக்கிறாங்களா, அவங்க தோள் மேலே அப்படியே தூக்கத்தில் சாஞ்சிரவும் அப்போ கர்ணா உடனே அவங்க எந்திரிச்சு பார்க்குறாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது இந்துமதி நல்லா தூங்கிட்டு இருக்கவும், சரி அவளை எழுப்ப வேண்டாம், நல்லா தூங்கிட்டு இருக்கிறா, அதனால தான் அவளுக்கு வந்து நம்ம மேலே அதாவது சாஞ்சது கூட தெரியாமல் தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா வந்து நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சித்ராவையும் அவங்க சுகுணாவையும் தான் காட்டுறாங்க. உடனே வந்து கிருபா வெளியே வராங்க. என்னாச்சுது, நான் தான் அவளை போய் கூட்டிட்டு வர சொன்னோம்ல அப்படிங்கும்போது, இல்லைங்க நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது, அதனால தான் அங்கே நின்றுட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும், அதனால என்ன மழையில நனைஞ்சிக்கிட்டே போய் ரெண்டு பேரும் கூட்டிட்டு வாங்க அவங்கள அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் நினைச்சா கூட பரவாயில்ல, பொண்ணு நினைச்சா என்னவங்க பண்றதுக்கு அப்படிங்கவும், அவ தானே போய் இந்துமதியை பார்க்க போனா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நனைஞ்சிக்கிட்டே போங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ஜெயந்தி வந்து கொடை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மழையிலே நனைஞ்சிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே உடனே வந்து சுகுணா அப்படியே கண் கலங்கிட்டே சித்ராவை வந்து தன்னுடைய சேலை முந்தானியில் அவங்க தலையில வந்து அவங்க சித்ராவுக்கு மூடி மூடிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா இந்துமதியும் கிருபா அவங்க கர்ணாவும் நல்லா தூங்கிட்டு இருக்கவும் உடனே கதவு தட்டுற சத்தம் கேட்குது. உடனே பார்த்தோம்னா அவங்க இந்துமதி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கர்ணா கண் முழிச்சு பார்க்குறாங்க. என்னது இந்த நேரத்தில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே பார்க்குறாங்க கர்ணா தோல்ல அவங்க சாஞ்சிட்டு இருக்குமோ, ஐயோ இவன் தோளில் போய் நம்ம சாஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க டக்குன்னு எந்திக்கிறாங்க. அப்போ வந்து கர்ணா எதுவுமே பேசாம அப்படியே பார்த்துட்டு இருக்கவும் உடனே இந்துமதியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது கதவு தட்டுற சவுண்டு கேட்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போதே உடனே இந்துமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு தூக்கத்துல தான் உன் மேல சாஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது தெரியுது தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதுல ஸ்கிரீன் வேற போட்டு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதே நான் பண்ணியிருந்தோம்னா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, நீ சண்டை போடுறதெல்லாம் இருக்கட்டும், அங்க யாரு கதவு தட்டுதாங்கன்னு தெரியல, வா நம்ம கதவை போய் திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதியும் கர்ணாவும் வந்து அவங்க கதவை திறக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா புவனாவும் சித்ராவும் மழையில நனைஞ்சுன்னு நிக்கிறாங்க. ஐயோ எதுக்காக அப்படி மழையில நனைஞ்சிட்டு நிக்கிறீங்க அப்படி, அவளுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவா, எதுக்காக அப்படி மழையில நனைஞ்சிட்டு வந்தீங்க அப்படிங்கவும் உடனே சுகுணா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு ஒன்னு அவர் கூட்டிட்டு வர சொன்னார் அப்படிங்கவும் இது கிட்டதுமே இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.